சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய நாளில் தான் பௌர்ணமியும் வருகிறது. வியாழக்கிழமை என்பதால் இது குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்றோங்க. இந்த பௌர்ணமி மற்றும் தைப்பூச திருநாளன்று நம்ம இந்த வேல் வழிபாடை நம்ம இப்படி செய்யும் போது கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம நினைக்கிற விஷயங்கள் நிச்சயமாக நமக்கு நடந்தே தீரும். சரிங்க, அதை பத்தி தான் இந்த தகவல்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணையக்கூடிய அந்த திருநாளை தான் நம்ம தைப்பூச திருநாளா கொண்டாடிட்டு வருகிறோம். இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில இனி நடக்கவே நடக்காது, இந்த பிரச்சனையை நம்மளால தீர்க்க முடியாதுன்னு நீங்க நினைத்தா கூட அதை முருகப்பெருமான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து குறைகளையும் தீர்த்து நம்ம கேட்ட வரத்தை நிச்சயம் கொடுத்து அருள் புரிவார். அதனாலதான் இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விரத வழிபாடு தினமா சொல்லப்படுகிறது. நம்பிக்கையோட விரதம் வழிபட்டாலும் சரி, விரதம் இல்லாம கூட முருகப்பெருமானை அன்றைய நாள வழிபட்டாலும் சரி, நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால மனதுல முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை மனமுருகி வேண்டுபவர்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். சரிங்க, அன்றைய நாள்ல நம்ம வந்து வேல் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். காலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விரதம் இருக்கிறவங்க அப்படின்னா விரதத்தை நீங்க அப்பவே ஆரம்பித்து விடலாம். பெருமானுடைய சிலை இருக்கு, முருகப்பெருமானுக்கு வேல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக அன்றைய நாள்ல அபிஷேகங்கள் செய்யறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதனால காலையிலேயே எழுந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஐந்து வகையான பொருட்களை கொண்டு முருகப்பெருமானுடைய சிலையையும் வேலையும் நீங்க அபிஷேகம் செய்துக்கோங்க. பால், தயிர், பன்னீர், விபூதி, சந்தனம் இந்த ஐந்து பொருட்களால முருகப்பெருமானுடைய சிலைக்கும் வேலுக்கும் நீங்க அபிஷேகம் செய்துக்கலாம். அபிஷேகங்கள் முடிந்ததுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மலர் கிடைத்தது அப்படின்னா செவ்வரளி மலரை நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மாலையாக கோர்த்து நீங்க முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்துக்கலாம். வேலுக்கும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா செவ்வரளி மலர் நீங்க அலங்காரம் பண்ணிக்கலாம். முருகப்பெருமானுடைய சிலை மற்றும் வேலுக்கு நீங்க வந்து மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வைத்து பொட்டுகள் வைத்து அலங்காரம் செய்துட்டு மலர்களாலையும் நீங்க அலங்காரம் செய்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா காலையிலையும் நீங்க தாராளமா வெற்றிலை தீபம் ஏற்றலாம். மாலை நேரத்திலையும் நீங்க தாராளமா வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா ஒரு நெய் தீபமாவது நீங்க வந்து ஏற்றிக்கோங்க. நாள்ல வேல் வழிபாடு செய்யறது நிச்சயமான ஒரு சிறந்த ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். நம்ம வீட்டுல இருக்கிற நம்மளுடைய மனதுல இருக்கிற அத்தனை பயம், பதட்டம், எதிரிகளுடைய பிரச்சனைகள், இந்த மாதிரி எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நிச்சயமாக அதை தீர்க்கும். ஏன்னா வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி நம்ம மனதுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஆஹ் எதிர்மறையான எண்ணங்களும் நம்மை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வேல் வழிபாடு செய்யறது தைப்பூச திருநாளன்று செய்யறது இன்னும் கூடுதலான அது ஒரு மகிமையை நமக்கு கொடுக்கும். வேல் இல்லைங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய படம் எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய படத்துல நிச்சயமாக வேல் இருக்கும். கண்டிப்பாக எல்லா முருகப்பெருமானுடைய படத்திலையும் வேல் இருக்கும். அந்த வேலுக்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா சந்தனம் வைத்து அதே மாதிரி இந்த வேலுக்கு மேல அப்படியே சந்தனம் வைத்து நீங்க வரைந்துக்கோங்க. அதுக்கு மேல நீங்க மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துக்கோங்க. அந்த படத்திற்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா பூக்கள் வைத்து நீங்க அர்ச்சனை செய்துக்கலாம். ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க எவ்வளவு சொல்ல முடியுமோ தாராளமா சொல்லலாம். கட்டாயமா ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லி நீங்க அர்ச்சனை செய்துக்கோங்க. அதே மாதிரி தான் முருகப்பெருமானுடைய சிலைக்கும் வேலுக்கும் நீங்க நூத்தி எட்டு முறை ஓம் சரவண பவ இப்படி ஒரு ஆறு எழுத்து மந்திரம், சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்க அர்ச்சனை செய்து உங்களுடைய மனக்குறைகளை முருகப்பெருமான் கிட்ட நீங்க ஒப்படைங்க. கண்டிப்பாக அடுத்த தைப்பூசத்துக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ்கள் இதெல்லாமே நீங்க பாராயணம் பண்ணிக்கலாம். நிச்சயமா பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி கந்த சஷ்டி கவசத்தையும் ஒரு முறையாவது படிங்க. காலை மாலை என இரண்டு வேளையிலுமே நீங்க சொல்லுங்க. என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி திருப்புகழை வந்து பாராயணம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காலையிலையும் நீங்க வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி மாலை நேரத்திலும் நீங்க வழிபாடு செய்து வர கண்டிப்பாக அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வீட்லையும் வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கும் பெருமானை தரிசனம் செய்யுங்க. அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகள்ல நீங்களும் கலந்துக்கோங்க. கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய குறைகள் பிரச்சனைகள் அது எதுவாக இருந்தாலும் சரி அத்தனையும் வந்து நீங்க முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய குறைகளை சொல்லும் போது கண்டிப்பாக நம்ம கேட்ட வரத்தை நிச்சயம் கொடுப்பார். இல்லாதவர்கள் கூட காலை மாலை இரண்டு வேளையிலுமே முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய மனதுல அன்றைய நாள் முழுக்க முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி வேண்டினால் நிச்சயமாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். முடிந்த நெய்வேத்தியம் அன்னைக்கு வைத்துக்கோங்க. சர்க்கரை பொங்கல், கேசரி, பால் பாயாசம் இந்த மாதிரி என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை வைத்துக்கோங்க. வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாமே வைத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களால் முடிந்த வழிபாடை செய்யுங்க. நிச்சயமாக அதோடைய பலன் வந்து நமக்கு நிச்சயம் கிடைக்கும். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.